அன்னை மீனாட்சியை வணங்கி அனைவருக்கும் வணக்கம். நம்ம பல அனுபவங்களை சொல்லி உங்களுக்கு அடிப்படை விதிகளை விளக்கி கொண்டே இருக்கிறோம். அந்த வகையில் வாஸ்து பற்றிய விஷயங்களை உங்களுக்கு ஆக்கப்பூர்வமாகவும் அனுபவபூர்வமாகவும் நடந்தவைகளை உங்களுக்கு விளக்கி சொல்லி கொண்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு தடவை நான் என்னுடைய மாடியில் என்னுடைய ஆஃபீஸுங்க, ஆஃபீஸில் சில நேரம் படுத்திருப்பேன். ஒரு நாள் அதிகாலையில் 6 மணிக்கு ஒரு காவல்துறை அதிகாரி, அவர் கிறிஸ்டின்னு, ஆனால் நம்பிக்கை உள்ளவர், நம்ம மேலே நம்ம வாஸ்து நம்பிக்கை உள்ளவர். அவர் வந்து 6 மணிக்கே வந்துட்டார், ட்ரெஸ்ஸோடு வந்திருந்தார். இல்லைங்கய்யா இந்த மாதிரி அப்படின்னு கேட்டேன். இல்லைங்கய்யா நான் டியூட்டிக்கு போய்கிட்டு இருக்கேன், மதியம் 2 மணிக்கு டியூட்டி முடிஞ்சிடும், தயவுசெய்து எனக்காக எங்கள் அண்ணன் வீட்டுக்கு வந்து கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். நம்ம ஏற்கனவே அவர் வீட்டுக்கெலாம் போயிருக்கோம் அந்த மாதிரி. அப்போ பார்ப்பீங்க இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி வந்திருந்தாங்க. அவர் போகும்பொழுது என்ன பண்ணிட்டார், அவர் பாட்டுக்கு வாங்கினா நம்மளும் சரின்னா பேசாமல் போயிருக்கலாம். அது வந்து இங்கே எங்கள் அண்ணன் வீட்டில் அப்படின்னு ஆரம்பித்தார். ஆரம்பிச்சுட்டு இல்லை இல்லை நான் சொல்ல வேணாம், நீங்களே சொல்லிடுவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பீடிகையை போட்டு போயிட்டார். சரி, அதே மாதிரி போனோம். அவர் வீடு வடக்கு பார்த்த மனை, ஆனால் முட்டுச்சந்து. நம்ம அடிக்கடி சொல்கிறோம், முட்டுச்சந்து வீடுகள் ஆகாது, அது என்றைக்கு நமக்கு நல்ல தன்மையை தராது அப்படின்னு. அதே மாதிரி ஈசானியத்தில் படிக்கட்டு ஆண் வாரிசு இல்லை. அப்புறம் வாய்ப்பதி கெட்டு போயிருந்துச்சு சொன்னாங்க. அந்த வீட்டில் நபர்கள் ஒருவர் காதல் மணம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆண் தலைவனுக்கு வியாதி, வீட்டு தலைவிக்கும் வியாதி, அதாவது ரெகுலராக மாத்திரை சாப்பிட்ற மாதிரி அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. எல்லாமே ஒத்துக்கிட்டாங்க. அவர் சொல்ல வந்தது, நான் அந்த மாதிரி காதல் மணம் ஒன்று கட்டாயம் இந்த வீட்டில் நடந்திருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் அந்த காவல் அதிகாரி என்ன சொன்னார்னா, அவங்க அண்ணன்ட்ட, அண்ணே நான் சொன்னேன் பற்றி அண்ணே, நம்ம சொல்லாமலே பூராத்தையும் எங்கள் ஐயா சொல்லிவிடுவார் சொன்னேன் பார்த்தீங்களா, கரெக்டாக சொல்லிட்டாரா அப்படின்னு அவர்கிட்ட சொல்கிறார். ஆக இதுலேருந்து என்ன தெரிய வருதுனாக்க, சில பேருக்கு நம்பிக்கை இருக்குது, சில பேர் வந்துட்டு நம்ம அதாவது தப்பு இல்லை, பரிசீலனை பண்ணி பார்க்குறாங்க, தப்பு கிடையாது அந்த வகையில். அப்புறம் அவங்களுக்கு ரெமடியெல்லாம் சொல்லிட்டு வந்து இந்த மாதிரி பண்ணிக்க நம்ம. அப்புறம் அவங்க வீடு கட்டிக்கிட்டு இருந்தாங்க, அதுலேயும் போய் விவரங்களை எடுத்து சொல்லிட்டு அப்படியே வந்தாங்க. ஆக நான் என்ன சொல்ல வரோம்னா, நம்ம கூறக்கூடிய இந்த வாஸ்து விதிகள் அனைத்துமே கொஞ்சம் விவரமானவங்களுக்கும் கூட தெளிவாக இருக்கிறது. எல்லோருக்கும் பயன்படத்தக்க ஒரு நல்ல விதிகளை அடக்கியது தான் நாம் சொல்லக்கூடிய வாஸ்து அமைப்பு, வாஸ்து விதிகள். அன்னை மீனாட்சியார்களால் இதை சமுதாய மக்களுக்கு செஞ்சு கொண்டிருக்கோம். ஆகையினால் நம்மளுடைய இந்த விதிகள் எல்லாமே மக்களுக்கு போய் சேரணும், அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்பதற்காகத்தான் யூடியூப்பில் ஆரம்பித்து நம்ம எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அல்லது நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நன்மை தரும். உங்கள் வீட்டில் எந்த விதமான இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் இதை பார்த்து நீங்கள் காரணத்தை தெரிவித்து அந்த கஷ்டங்களை நீங்களாகவே நீக்கிக் கொள்ளலாம் என்று கூறிக்கொண்டு.